திரு வித்யாரத்னம் திரு RS Muniratnam ஐயா அவர்களையும், இது வள்ளுவம். அந்த வாக்கிற்கு இணங்க தனது பணியை மிக சிறப்பாக செய்து வரும் வேலூர் சோழவர வங்கியின் மேலாளர் திரு ஜத்தன் ஆனந்த் சார் அவர்களையும், வெவ்வேறு IOB வங்கி பூக்களின் மேல் உள்ள பனி போல் புன்னகை பூத்த முகத்துடன் வருகை புரிந்திருக்கும் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். திரு வார்த்தை பகிர்ந்து கொள்ள திரு ராஜசேகர் சார் அவர்களை அழைக்கிறேன்.
Good morning, everyone. Respected Chief Guest, RMK Chairman, sir, and our Regional Manager, Senior Regional Manager, Raj Sekharan sir, thank you all for giving this opportunity. I want to welcome our dignitaries who have come to grace our occasion along with our chief guest. And I again thank you all for being a part of this journey. This is my first venture into being a branch head, and I again welcome our chief guest, Shri Muni Ratnam ji, and our SRM sir, along with all dignitaries. So thank you. Please enjoy yourself. Please be a part of our bank, and we welcome.
இனிய காலை வணக்கம். இந்த இனிய காலை வேளையில் இந்த சோழவரம் வங்கி கிளை திறப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் வித்யா ரத்னா, கொடை வள்ளல், கொடை செம்மல் போன்ற எந்த ஒரு வார்த்தையை சொன்னாலும் அது மிகையாகாது. என்னை விட உங்கள் எல்லாத்துக்கும் இந்த ஊருக்காரங்களுக்கு ஐயாவை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கும். கரெக்டு தானே? நான் வந்து சின்ன வயசில் புக்கில் படிச்சிருக்கிறேன், கொடை வள்ளல் கொடை செம்மல் அப்படின்னு. இப்போ ஒரு 2-3 வருஷமாக நான் நேரில் பார்த்துட்ருக்கேன். இது நான் சார் இங்கே வந்திருக்காங்கன்னு நான் உண்மைக்காக இது முகஸ்துதிக்காக சொல்லலை. நான் 2 வருஷமாக சாரை பற்றி கேட்டு தெரிஞ்சு அவரோட இந்த 2 வருட பயண காலத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்டது இது. அப்பேற்பட்ட வித்யா ரத்னா நம்ம இந்த கிளை திறப்பு விழாவுக்கு வருகை கொண்டதற்கு நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கிறோம். இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி ப்ளஸ் இந்த கிளை ரொம்ப கொடுத்து வச்சிருக்கு. நீங்கள் எல்லாரும் அதில் வாடிக்கையாளர் இருக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான தருணம் இது. இன்னொரு ஒரு சிறப்பான நிகழ்ச்சி என்ன அப்படின்னா, இன்னைக்கு எங்களோட வங்கியின் 90வது ஃபவுண்டேஷன் டே, நிறுவன நாள். எங்களுடைய இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி தொடங்கி இன்னைக்கு 90வது ஆண்டுக்குள்ளார காலடி எடுத்து வைக்கிறோம். 1937ஆம் ஆண்டு பிப்ரவரி 10ஆம் தேதி தொடங்கப்பட்டு 89 வருஷம் நிறைவடைந்து இன்னைக்கு உள்ளே போகிறோம். ஸோ இந்த ஒரு நன்னாளில் எங்களுடைய வங்கி ஊழியர்கள் அனைவரும் இங்கே வந்து சிறப்பிச்சிருக்கிறாங்க. ஐயாவோட தலைமையில் இந்த நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக நடைபெற்றுட்டு இருக்குது. இதில் இன்னும் ஒரு adding feathers to the cap அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். அது என்ன அப்படின்னா, இந்த வேலூர் மண்டலம் தொடங்கப்பட்டப்ப அந்த வேலூர் மண்டலத்துக்கு ரீஜனல் மேனேஜராக இன்னைக்கு நான் எப்படி இருக்கணும், அன்னைக்கு தொடங்கப்பட்டப்ப நம்ம நாராயணன் சார் அன்னைக்கு இருந்தாங்க. சார் இப்போ பணி ஓய்வு பெற்று மோர் தென் 10-15 இயர்ஸ் ஆச்சு. பட் எங்களோட அழைப்பை ஏற்று இன்னைக்கு எங்களோட வந்தது ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம் எங்களுக்கு. சாருக்கும் தான் thank you sir, thank you for joining us sir. Our sir வந்து அவங்க ஒய்ஃபோட வந்து எங்களை ரொம்ப சிறப்பிச்சிருக்காங்க. Thank you madam, thank you for joining us. இந்த பொன்னாளில் நன்னாளில் கிளை திறப்பு விழா நிகழ்ச்சியில் இந்த லோன் சாங்ஷன் லெட்டர் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து சாரோட கையால் வச்சிருக்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப விருப்பப்பட்டோம். நாங்கள் சாரை வந்து ரிக்வஸ்ட் பண்ணோம், இந்த மாதிரி இந்த நாளில் வரணும்னு. அவர்களோட பல பணிகளுக்கு இடையே இன்னைக்கு நான் கண்டிப்பாக வரேன்னு சொல்லியிருந்தாங்க. உடல்நல குறைவு இருந்தாலும் சார் எங்களுக்காக அவ்வளோ தூரத்துலேருந்து வந்தது மிக்க நன்றி சார்.
நம்முடைய பொன்னேரி தொகுதிக்குட்பட்ட நம்முடைய சோழவரம் பகுதியிலே இங்கே வசிக்கின்ற அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் ஒரு புதிதாக ஆரம்பிக்கப்பட்டு அதை திறந்து வைக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பை நான் பெற்றமைக்காக நன்றி. நம்முடைய வேலூர் மண்டலத்துடைய மரியாதைக்குரிய CRM அவர்கள் ராஜேஷ் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் அவரோடு இணைந்து பணியாற்றுகின்ற அத்துணை அலுவலர் பெருமக்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்வதிலே நான் மீண்டும் பெருமை அடைய கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த வாய்ப்பை தருவது மட்டுமில்லாமல் இந்த வங்கியின் மூலமாக நம்முடைய கிராமப்புறங்களிலே வசிக்கின்ற குறிப்பாக தாய்மார்கள், சுயநிதி வேலைவாய்ப்பிலே இணைந்திருக்கின்ற அத்தனை தாய்மார்களும் எத்தனையோ நூற்றுக்கணக்கான இல்லை, இன்னும் ஆயிரக்கணக்கான மகளிர் அணியினரெல்லாம் பயன்பெறுகின்ற வகையிலே இன்றைக்கு நம்முடைய கும்மிடிப்பூண்டி வட்டம் ஒரு பெரிய எடுத்துக்காட்டு வட்டமாக நம்முடைய வேலூர் மண்டலத்திற்கு விளங்கி வருகின்றது. என்னுடைய அன்பான வேண்டுகோள், இங்கே வருகை தந்திருக்கின்ற அத்தனை தாய்மார்களையும் அவர்களோடு வந்திருக்கின்ற அத்தனை அன்பு சகோதரர்களையும் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், நம்முடைய பகுதியிலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த வங்கி என்பது கவரைப்பேட்டையிலே இருக்கின்ற அந்த வங்கியை விட இன்னும் 2-3 ஆண்டு காலங்களிலே இது ஒரு எடுத்துக்காட்டு வங்கியாக நம்முடைய வேலூர் மண்டலத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு மண்டலமாக அமைவதற்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற அத்துணை அன்பு சகோதரிகள் முனைப்பாக இது நம்முடைய வங்கி, நமக்கு தேவையான உதவிகளை சூழ்நிலையை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் மிக்கவர். அவரோடு நீங்கள் கலந்து பேசி நம்முடைய கோரிக்கைகளெல்லாம் அவரிடத்தில் எடுத்து சொல்லி அதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள அவரும் உங்களோடு இருப்பார் என்பதை இந்த நேரத்திலே நான் கோடிட்டு காட்டுகின்றேன். அதே போன்று காசாளர் ராஜேஷ் அவர்கள் உங்களுக்கு அத்தனை உதவிகளும் செய்யக்கூடிய ஒரு அன்பு சகோதரராக இந்த வங்கியிலே இருக்கின்றார்கள். அதே போன்று இந்த அருமையான வங்கியை ஒரு அற்புதமான அழகான ஒரு கட்டிடத்தை இங்கே வழங்கிய அன்பிற்குரிய மறைந்த அன்பு பெரியவர் கண்ணப்ப செட்டியார் அவர்களுடைய மகன் லோகேஷ் அவர்களுக்கும் அவர்களும் இந்த பகுதியை சார்ந்த வழக்கறிஞர் அன்பிற்குரிய குணசேகரன் அவர்களும் அன்பு சகோதரர் பாலமுருகன் வழக்கறிஞர் அவர்களும் குணசேகரன் குழல் குணசேகரன் வழக்கறிஞர் அவர்களும் மற்றும் கருணாகரன் அவர்களும் நம்முடைய அத்துணை நண்பர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். சிறந்த கல்லூரிகளிலே நம்முடைய கல்லூரி இணைந்திருக்கின்ற ஒரு பெரிய பெருமை எண்ணிக்கை என்றால் அதற்கு முழு அடித்தளமிட்டவர்கள் IOB வங்கி. எத்தனை நூறு கோடிகள் கடன் கேட்டாலும் நாம் அவரிடத்திலே ஒழுங்காக நம்மிடத்திலே நேர்மையாக நாம் அவரிடத்திலே நடந்து கொண்டால் யாருடைய சிபாரிசும் இல்லாமல் கடன் கொடுக்கின்ற வங்கிகளிலே முதன்மையான வங்கி IOB வங்கி. அதற்குரிய 960 கோடி ரூபாயை நம்முடைய கல்வி நிறுவனங்களுக்கு கடனாக வழங்கியிருக்கிறது. அப்படி வழங்கியிருக்கின்ற போது எப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை இந்த கல்வி நிறுவனங்கள் மீது அவர் வைத்திருக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே நான் என்னை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். நம்முடைய CRM அவர்கள் நேர்மையை பாராட்டி யார் இருந்தாலும் அவர்களுக்கு முதன்மையாக அதனால் எத்தனை எதிர்ப்புகள் வலுத்தாலும் கூட பொருட்படுத்தாமல் உதவி பெறக்கூடிய ஒரு அன்பான ஒரு நம்முடைய CRM அவர்கள், அவருக்கு தகுந்தாற்போல் நம்முடைய வங்கி மேலாளர் அவர்கள், அவருடைய அலுவலர் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்ற இந்த கவரப்பேட்டையினுடைய வங்கியினுடைய.
வினீத் சார் வந்திருக்கீங்களா?